உங்கள் எல்லோருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையில் என்னுடைய நவலிங்க நவசக்தி ஆன்மீக பக்தர்களுக்கும் கிரிவல அண்ணாமலையார் தொண்டர்களுக்கும் அண்ணாமலையார் பக்தர்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் ஆன்மீக துறவிகளுக்கும் என்னுடைய அன்பான நல்லாசிகளையும் நல் வணக்கத்தையும் இப்பொழுது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நடக்கிற வருஷம் குரோத வருஷம். இது 60 வருஷத்துக்கு வருகிற ஆண்டு. இது கோரத்தாண்டமான ஆண்டு. இதை நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த வருஷம் முடிகிற வரை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், பொறுமையாக செல்ல வேண்டும். டூ வீலர்லையோ நடந்தோ கார்லேயோ எந்த வகையிலையும் உங்களுக்கு பலமாக உங்களை பாதுகாப்பது நவலிங்கேஸ்வரர். இந்த நவலிங்கேஸ்வரர் சிவன் சக்தியோடு 8 லிங்கத்தை பிரதானமாக இருந்து சர்வ சக்தியினுடைய உற்சவ சக்தியாக பத்ரகாளி அமர்ந்திருக்கிறார். சிவன் அற்புதமாக பேசுவார். நவலிங்கம், ஜோதிலிங்கம், சிதம்பரலிங்கம், சூரியலிங்கம், சந்திரலிங்கம், சொர்ணலிங்கம், ஞானலிங்கம், பூமிலிங்கம், மோட்சலிங்கம். ஆதிசிவன், ஆதிசக்தி, உற்சவமூர்த்தி பத்ரகாளி. இது 9 நவகிரகத்தையும் கட்டுப்படக்கூடிய அமானுஷம் கொண்ட சிவன். உலகத்திலேயே அஷ்டலிங்கத்துக்கு அவர் பவர், ஜோதிலிங்கத்துக்கு அவர் பவர். திருவண்ணாமலை ஒரே இடத்துல நவலிங்கம் இருப்பது எப்பேற்பட்ட அற்புதம். உலகத்திலேயே இது 2வது இடம் இதுதான். முதல் இடம் சிதம்பரம். பழனியாண்டவன் முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துக்கு நேர் எதிரில் நவலிங்கம் அமைஞ்சிருக்கிறது. அது சிவனால் அமைக்கப்பட்டது. ஏனென்றால் நவ கிரகங்கள் அவரை சிவனை பிடிக்க வரும்போது, ருத்தரம் வருகிற பொழுது, அப்போ பார்வை ருத்தர பார்வை பார்ப்பது அந்த நவகிரகங்கள் நவலிங்கமாக மாறியது. ஆகவே இந்த அருள் நவலிங்கேஸ்வரர் அருளை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார், ஆயுளை கொடுப்பார், எவ்வளவு பெரிய கொடூர நோயை நிவர்த்தி செய்வாள். அற்புதமான ஆண் குழந்தை, அற்புதமான பெண் குழந்தை, நல்ல வீடு, கணவன் மனைவி, தீர்க்க சுமங்கலியாக ஒவ்வொரு பெண்ணும் வாழ்வாள். அற்புதமா 60 கல்யாணம், 70 கல்யாணம், 80 கல்யாணம் நடக்கும். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் கோர்ட்டு வழக்கு வம்பு அனைத்து நிவர்த்தியாகும். அதற்கு மேல் நீங்கள் என்ன பிரார்த்தனை வந்திருக்கீங்களோ 100% வெற்றியாகும். நான் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் இங்கு வந்திருக்கிற நவலிங்க பக்தர்களுக்கும் அண்ணாமலையார் திருவடி ஆன்மீக பெரியவர்களுக்கும் என் நல்லாசிகளையும் நல்வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது சிவன் அருளையும் சக்தி அருளையும் நாம் பார்ப்போமாக.
ராகுகால பூஜையில் சிவன் ருத்ரமாக இருக்கிறார். அவர் கோபம் தணியவில்லை. நம் பிரார்த்தனையும் அவர் கேட்ட மாதிரி எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் நான் பூஜையை இறைவன் திருவடியிலே ஒப்படைத்து விட்டேன். அவர் நம்மோடு இருப்பார்.
வெகு விரைவில் நம்மோடு பேசுவார். நாம் அந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் பார்க்கலாம். இப்போது நமக்கு எல்லோருக்கும் பிரசாதத்தை வழங்குகிறார்.